நான் அரசன் என்றால், என் ஆட்சி என்றால் மக்கள் யாரும் வேதனைப்பட மாட்டார். இதுதான் மக்கள் திலகத்திற்காக கவிஞர் வாலி எழுதிய பாடல். இந்த பாடல் எப்படி மாறியது, வாங்க பார்க்கலாம். இருக்க மாட்டார்கள் என்பார். முதலமைச்சராக மக்கள் திலகம் இருந்தபோது எதிர்க்கட்சியாக இருந்த தலைவர் நாங்கள் சாப்பிட்ட.
யாரும் சிறை உடை அதற்குள் தைத்து மாட்டிவிட மாட்டார்கள். இந்த சாதாரண விஷயம் கூட தெரியாத ஒரு திரைக்கதை ஆசிரியர் இருப்பாரா? இவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவரா, முன்னாள் முதல்வரா என்று மக்கள் தங்களுக்குள் விவாதித்தே உண்மையை புரிந்து கொண்டார்கள். எதிர்க்கட்சி தலைவரின் கபட நாடகத்தையும் மக்கள் புரிந்து கொண்டார்கள்.
இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன்.
போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டன. தன்னுடைய நாடகம் எடுபடாமல் போகவே தன்னுடைய அலையன்ஸில் இருந்த மத்திய அரசு பிரதமர் இந்திரா காந்தியுடன் நேரடியாக தன்னுடைய சகாக்களை அனுப்பினார். தானும் சென்று அவரிடம் பேசினார். சில நாட்களிலேயே அந்த கமிஷன் அறிக்கை கிடப்பில் போடப்பட்டது. அதே போன்று மக்கள் திலகத்தின் ஆட்சியையும் டிஸ்மிஸ் செய்தார் பிரதமர் இந்திரா காந்தி. கோபப்படவில்லை. இந்திரா காந்தி மக்கள் திலகம் முதலில் காங்கிரஸில் இருந்ததால் காங்கிரஸ் மீது பிரியம் கொண்டவர், ஜவஹர்லால் நேரு மேல் மதிப்பு உள்ளவர். அதனால் அவர் இந்திரா காந்தியின் மீது எந்த கோபம் படவில்லை. மக்களிடம் நேரே சென்று நான் என்ன தவறு செய்தேன், ஏன் என் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்தார்கள், மக்களுக்கு நான் நல்லது தானே செய்தேன் என்று மக்களிடமே கேட்டார். மக்கள் அதற்கு சரியான விடை தந்தனர். இந்திரா காந்தி வியந்து போய் மக்கள் திலகத்தை பாராட்டும் அளவிற்கு விடை. குறைந்தது 10 ஆண்டுகளுக்கு மேல் அந்த நாற்காலியின் பக்கமே வராமல் ஒழித்தார்.
பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன்.
மக்கள் திலகம் மீண்டும் முதல்வரானார். இந்திரா காந்தி வியந்து பாராட்டினார். மத்திய அரசின் உளவுத்துறை மக்கள் திலகத்தை பற்றி முழு விவரங்களையும் கொடுத்தது. அதே போன்று எதிர்க்கட்சி தலைவருடைய முழு விவரமும் கொடுத்தார்கள். புரிந்து கொண்ட இந்திரா காந்தி சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டபோது மறுத்து மக்கள் செல்வாக்கை இந்திரா காந்தியிடம் நிரூபிக்க இந்திரா காந்தியை தன்னுடைய மாநாட்டிற்கு வரும்படி அழைப்பு விடுத்தார். தஞ்சாவூர் நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் இந்திரா காந்தி தலைமை தாங்கினார். இந்திரா காந்தியின் வாயிலாக பாராட்டி பேசும்படி ஏற்பாடு செய்தார். இந்திரா காந்தி பாராட்டி பேசினார். மக்கள், தன்னுடைய ரசிகர்கள் எல்லோரும் இந்திரா காந்தி மீது இருந்த கோபத்தை மறக்கச் செய்தார்.
மக்கள் திலகம் இந்திராவுக்கு நினைவு பரிசாக, இந்திரா காந்தி
உயிர் உள்ளவரை
மறக்க முடியாத நினைவு பரிசாக அளித்தார்.
துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
இந்த மாநாட்டில் ஏற்பட்ட நட்பே மக்கள் திலகத்தின் மேல் அதிக பற்றுடன் பாசத்துடன் இருந்தார் இந்திரா காந்தி. மக்கள் அமெரிக்காவுக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கவும் உதவி புரிந்தது இந்திரா காந்தியின் நட்பு.
அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
அடுத்து வருவது இந்த வீடியோ.